ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு 6:30க்கு போல் எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சுங்க. அதாவது ஈவினிங் ரொட்டீன் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நைட் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வேலை மட்டும் ஏன் கம்பல்சரி நமக்கு வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது தெரியவே இல்லை.
Second.
இன்றைக்கி எங்கள் ஊரில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை இல்லைங்களா? நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கண்டிப்பாக காயெல்லாம் கொடுத்தே ஆகணும்.
Iya, second ஆயிடுச்சு, செகண்ட் ஆயிடுச்சு.
அதனால் வரும்போதே கொஞ்சம் காய் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதாவது இந்த காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 4 நாளைக்கு கண்டிப்பாக வருமே. ஏன்னா அப்பப்போ வந்து இங்கே வந்து காய் வண்டி வந்து மெயின் ரோட்டில் போவோம். டக்குன்னு நம்ம போய் நில்லுங்க அப்படின்றதுக்குள்ளே அந்த வண்டி போயிடுது. அதனால் கொஞ்சம் இந்த 4 நாளைக்கு தேவையான காய் எல்லாமே வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நைட்டு வந்து இட்லி மாவு இல்லாத காரணத்தால் சாதம், அதுக்கப்புறம் பொரிக்குழம்பு தாங்க செய்கிறேனே. பொரிக்குழம்புனா மோஸ்ட்லி எல்லா காயும் போட்டு பொரிக்குழம்பு செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நான் அவரைக்காய் மட்டும் போட்டு பொரிக்குழம்பு செய்ய போகிறேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் சாதம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து வேண்டாம். ஆனால் வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக வந்து இதை எடுத்துக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த சாதத்தை எடுத்துக்கலாம். நாங்கள் மோஸ்ட்லி சின்ன வயசில் நிறைய இந்த சாதம் தாங்க சாப்பிட்ருக்கோமே. அம்மா வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு வருவாங்களா, அப்போ வந்து அவங்களால மாவெல்லாம் அரைக்கவே முடியாது. அதனால் வந்து நிறைய இதை மாதிரி நைட் டைமில் வந்து சாதம் எடுத்துக்குவோம். இதை மாதிரி நிறைய டைம் எங்கள் அம்மா பொரிக்குழம்பு தான் செஞ்சு கொடுப்பாங்களே. இது வந்து எங்களுடைய ஒன் ஆஃப் the favourite பொரிக்குழம்புன்னு கூட சொல்லலாமே. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்து கூட போட்டு சாப்பிட்டா அமிர்தமாக இருக்கும். அதுவும் நிலா வெளிச்சத்தை சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்களாம் சின்ன வயசுல இந்த மாதிரி சாதத்தை போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரெண்டுங்களோட குரூப்பாக உட்காந்து சாப்பிடுவோம். அதுவும் ஒரு தனி ஃபீலாகவும் இருக்கும். இதுவும் நல்லா தாங்க இருக்குது ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்றதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.